அனைவருக்கும் வணக்கம். நேற்று விஜயனுடைய அம்பேத்கர் நிகழ்வில் ஆதவ் அர்ஜுன மன்னராட்சி நடக்குது, இதை ஒழிச்சு கட்ட வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பார்த்தீங்கன்னா விஜய் உத்து கவனிச்சிட்டு இருந்தார். குஷியானந்தன் கெக்க கெக்கன்னு சிரிச்சிட்டு இருந்தார். உண்மைதான் சொல்லியிருக்காரா ஆதவ் அர்ஜுனன்? ஆதவ் அர்ஜுனன் 2021 திமுகக்காக எப்படியாவது திமுக ஜெயிக்க வேணும்னு சொல்லிட்டு 9600 கோடி அவரே செலவு பண்ணியிருக்கார். இதில் பிரசாந்த் கிஷோருக்கு 300 கோடி கொடுத்துருக்காங்க. அது புது புதுசாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி எப்படி என்ன, ஸ்டாலின் தான் வராரு, பல டெவலப்மெண்ட் எல்லாம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்து. இரண்டாவது விஜயனுடைய அம்பேத்கர் நிகழ்வு கலந்துரையாடல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதவ் அர்ஜுனன் எப்படி இப்படி பேசலாம், தமிழகத்தில் மன்னராட்சி நடக்குது, இதை ஒழிக்க வேண்டும் என்று சீரியது மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள். உடனே திருமாவும் இந்த பதிவு கேட்ட உடனே சிலுத்து போயிட்டார். எப்படியாவது ஆதவ் அர்ஜுனை ஏதோ ஒன்று பண்ண வேணும் அப்படின்னு ஏற்கனவே பிளான் போட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் மு.க. ஸ்டாலின் ஐயா என்னை பார்க்கறதுக்காக நீங்க எப்போ வந்தாலும் வரலாம், ஆனால் ஆதவ் அர்ஜுனை நீங்கள் கட்சி விட்டு நீக்கிட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி திருமா கட்சி விட்டு நீக்கல, 6 மாதம் இடைக்கால பணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே மறு நிமிஷமே ஸ்டாலின் ஐயாவை போய் சந்திச்சாரு. ஸ்டாலின் ஐயாவோட உரையாடினார் திருமா. ஓகே, ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அதற்கு முன்பு திருமாவை ஸ்டாலின் ஐயா ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் என்றால் ஆதவ் அர்ஜுனை கட்சி விட்டு நீக்கு, என்னை வந்து சந்தி, இல்லை என்றால் சந்திக்காதே என்று சொல்லிவிட்டார் ஸ்டாலின் ஐயா. இது மாதிரி பல குழப்பங்களில் இருந்து வாழ்கிறார்கள். இந்த தமிழக அரசியல் ஒரு கேடுகட்ட அரசியலாக போய்கொண்டிருக்கிறது. மக்கள் நல பணிக்காக தான் இவர்களை நாம் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் இவர்கள் மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுன 2021 எலெக்ஷன்ல 9600 கோடி செலவு செஞ்சிருக்கார் அவர் சொந்த படத்தில். எதற்காக? மீண்டும் தமிழகத்தில் லாட்டரி கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் காலப்போக்கில் விஜய்னுடைய கலந்துரையாடல் போய் பேசும்போது, அம்பேத்கர் நிகழ்வுல பேசும்போது அங்கு யாரை சார்ந்து பேசினார்? தோல் திருமாவளையும் ஒதுக்கிட்டாரு, திமுகவையும் ஒதுக்கிட்டார். விஜய் கட்சிக்கு நன்மையாக பேசினார். மீண்டும் ஆதவ் அர்ஜுனன் திருமா கட்சியில இருக்க போறாரா இல்லை விஜய் கட்சியில இணைய போறாரா அப்படின்னு பார்த்தா கூடிய விரைவில் விஜயுடன் ஆதவ் அர்ஜுனன் இருப்பார் என்பதை எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆதவ் அர்ஜுனன் எது போல அரசியலை தேடுகிறார் என்றால் விஜய் போல ஒரு அரசியல்வாதிகளை தேடுகிறார். ஏனென்றால் ஒரு மாற்றத்துக்குண்டான அரசியலா அமைய வேண்டும் என்று. இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனன் திமுகவில் இருந்துதான் வந்தவர் என்பதை திட்டவட்டமாக எல்லோருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் திமுக விசிகாவை மறந்தால் திமுக எந்த காரணத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் ஜெயிக்காது என்பதை உறுதி. ஆகையால் திமுக விசிகாவை விடாது, விசிகாவும் திமுகவை விடாது. இதுதான் உண்மை. தொல் திருமாவளவன் முதல் முதல் தமிழ் தேசியத்தை தான் தமிழகத்தில் பேச வேண்டும், தமிழராட்சி வளர வேண்டும், இலங்கையில் நடந்த அநீதிகளை எல்லாம் கண்டு சிறுத்தை என்று ஒரு விசிகா சிறுத்தை கட்சி என்று ஆரம்பித்து இறுதியில் தமிழர் நலனுக்காகவே பேசினார். இறுதியில் தமிழர் இனத்துக்கு அழிவுக்கு உண்டான திராவிடர்களும் சென்று பல ஆயிரம் வருடங்களாக கூட்டணி வைத்து பிளப்பை நடத்துகிறார் என்பதுதான் இதுதான் உண்மை. அதனால பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் ஐயா, ராமதாஸ் ஐயா, நம்ம திருமா வைகோ ஐயா, இது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கு, துண்டு கட்சிகள். அது எல்லாம் பெரிய பெரிய திமுகவிடம் சென்று பெட்டியை வாங்கி கொண்டு, இல்லை என்றால் ஏடிஎம்கேவோட, இல்லை என்றால் பிஜேபியோட, ஏதோ ஒரு கட்சி கூட சேர்ந்து இவங்க கூட்டணி நடத்துறாங்க. இவர்கள் தமிழ்நாட்டில் எந்த அநீதிகள் நடந்தாலும் தட்டி கேட்க முடியாது. ஏன்னா பெரிய கட்சியோட இவர்கள் உடந்தையாக கூட்டணியாக இருக்கிறார்கள். பெரிய கட்சி என்ன சொல்லுதோ அதுதான் கேட்டு செயல்படும். இவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால், தமிழகத்தில் நடக்கும் அநீதிகளை கேள்வி கேட்டால் உடனே கட்சியை விட்டு கலைக்கப்படுவார். இதுதான் உண்மை. ஆகையால் இவர்கள் எல்லாம் வாய் பேச முடியாத அரசியல்வாதிகள். தமிழர் நிலத்தில் திராவிடர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், தமிழன் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு மாற்று அரசியலை தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலேயே தமிழகத்தின் ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார், சினிமாவில் அரசியல் சூப்பர் ஸ்டார் ரஜினி, அரசியலில் சூப்பர் ஸ்டார் சீமான் என்பது குறிக்கலாம். எப்படி அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான் என்கிறீர்கள் என்றால், தனிச்சு தான் நிற்கிறாரு, மக்களோட கூட்டணி தான் வைக்கிறாரு. அவர் யாரு கூடயும் கூட்டணி வைக்கிறதில்ல, பெட்டிக்கு ஆசைப்படுறதில்ல, தமிழ் மக்களை அடமானம் வைக்கலை. அது மாதிரி மக்களுக்காக மண்ணுக்காக தினந்தோறும் போராடக்கூடிய தலைவர் என்பதுதான் சிறந்த. தமிழகத்திலும் அல்ல இந்தியாவிலும் ஆகச்சிறந்த அரசியல்வாதி யார் என்றால் ஒரே ஒரு அரசியல்வாதி செந்தமிழ் சீமான் தான், வேற யாரும் இல்லை. அதனால் இவர்கள் ஆட்சி பார்த்தாச்சு, திராவிடம் ஆட்சி பார்த்தாச்சு, ஏடிஎம்கே ஆட்சி பார்த்தாச்சு, ஒன்றும் செய்யலை மக்களுக்கு. மக்களினுடைய ஆதங்கம், மக்களுக்காக மதுவை விற்கிறாங்க அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தனிப்பட்ட மனிதன் மது விற்றால் தவறு. சீட்டாட்டம், திமுகனுடைய இளைஞரணி மாநாட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு பக்கம் சீட்டாட்டம், ஒரு பக்கம் ரெக்கார்ட் டான்ஸ், ஒரு பக்கம் மது ஊற்றி கொடுக்குறாங்க. இது மாதிரி இந்த கேடு கெட்ட அரசியல்களை மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் விரும்புறதுனால இப்படி தான் நடக்கும். அங்கங்கே வீடு இடிக்கத்தான் செய்வான், அங்கங்கே விவசாய நிலம் களவு தான் செய்வான், அங்கங்கே போராட்டம் நடக்க தான் செய்யும். ஒன்றுமே பண்ண முடியாது. மக்களுடைய தலையெழுத்து. எனக்கு ரெட்டையில தான் கை வரும், இல்லைன்னா டிஎம்கேல தான் கை வரும்னா அவன் எல்லாத்துலேயும் கை வைப்பான் என்று கூறி இந்த காணொலி விடைபெறுகிறேன். நன்றி.